அரசு பேருந்தில் கலண்டு சமீப காலமாக அரசு பேருந்துகள் மிகவும் சேதமடைந்து சாலையில் ஓடுவதும் அதனை பொதுமக்கள் வீடியோவாக எடுத்து விமர்சனம் செய்வதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது சமீபத்தில் அரசு பேருந்து ஒன்றின் பின்பக்க கண்ணாடிகள் இன்றி சென்றது செல்லும் வழியில் படிக்கட்டு தனியாக கலண்டு விழுந்தது கோடை மழையின் போது பேருந்தில் உள்ளே சரசரவென மழை பெய்தது என அரசு பேருந்துகள் குறித்து தொடர் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வரும் நிலையில் மற்றொரு சம்பவமாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள வடரங்கம் கிராமம் அக்கிராம மக்கள் அனைவரும் பள்ளி கல்லூரி பட்டாட்சியர் அலுவலகம் காவல் நிலையம் என அனைத்து தேவைகளுக்கும் அருகில் உள்ள சீர்காழி நகரத்தையே சார்ந்துள்ளனர் அப்பகுதி மக்கள் பின்தங்கிய கிராமம் என்பதால் அங்குள்ள பெரும்பான்மையான மக்கள் அரசு பொது போக்குவரத்தையே பயன்படுத்தி வருகின்றனர் இந்நிலையில் வடரங்கத்தில் இருந்து சீர்காழி நோக்கி ஏ எட்டு என்ற அரசு பேருந்து பனங்காட்டாங்குடி பகுதியில் பயணிகளை ஏற்றுக்கொண்டு வந்தது அப்போது எதிர்பாராத விதமாக அரசு பேருந்தில் வலதுபுற முன்சக்கர கலண்டு பேருந்துக்கு முன்னே தனியாக சாலையில் ஓடியுள்ளது இதனை கண்ட ஓட்டுநர் சாதுரியமாக பேருந்தை நிறுத்தி பெரும் விபத்து ஏற்படாத வண்ணம் பேருந்து நிறுத்தினார் இதனால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது